இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இலைப்பிரண்டை பற்றி தான். பிரண்டையிலேயே நிறைய வகைகள் இருக்குது. சதுர பிரண்டை, முப்பிரண்டை, உருட்டு பிரண்டை, இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற இலை பிரண்டை அப்படின்ட்டு நிறைய வகைகள் இருக்குது. இலை பிரண்டையை சமைக்கிற விதமும் சரி, அதே மாதிரி இதை வளர்க்குற விதமும் சரி ரொம்பவே சுலபம். பிரண்டையில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சும் நம்மள பல பேர் அடிக்கடி அதை உணவில் சேர்த்துக்காததுக்கு காரணம் அதனுடைய க்ளீனிங் ப்ராசஸ் தான். பிரண்டையை நார் எடுத்து சுத்தம் பண்ணி அதை கட் பண்ணுறது அப்படின்றது கொஞ்சம் சிரமமான வேலை தான், இல்லைன்னு சொல்லலை. அது மட்டும் இல்லை, அதை சுத்தம் செய்யும்போது கையெல்லாம் நமைச்சல் எடுக்கும். ஆனால் இந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே இந்த இலை பிரண்டையில் இல்லை அப்படின்றது தான் சுவாரஸ்யமான விஷயம். இந்த இலைகளை தான் சமையலுக்கு நம்ம பயன்படுத்த போகிறோம். அதனால் இதை பறித்து அப்படியே நறுக்கி விட்டால் போதும். அதே மாதிரி இதனுடைய வளர்ப்பு முறையும் ரொம்ப ரொம்ப சுலபம். ஒரே ஒரு இலை இருந்தால் போதும், அதை வச்சு இந்த கொடியை உருவாக்கிடலாம். நம்ம ஒரு சின்ன ஸ்டெம் கட்டிங் இருந்தால் கூட போதும், அதை எடுத்து நம்ம இந்த மாதிரி மண்ணில் ஊனி விட்டால் சூப்பராக உயிர் பிடிச்சிட்டு வந்துடும். சாதா பிரண்டை மாதிரி இதுலேயும் பூக்கள் பிடிச்சு காய்கள் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இலைப்பிரண்டையில் நம்ம பஜ்ஜி போடலாம். கற்பூரவள்ளி எப்படி நம்ம பஜ்ஜி மாவில் நனைச்சி போடுவோமோ அதே மாதிரி போடலாம். டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண இலை பிரண்டை பற்றிய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.